வணக்கம் மகளே. bigg boss season 8 வந்து இந்த சீசன் முடிஞ்சதுக்கு பிறகு எல்லாருமே வந்து bigg boss சீசன் 8 வந்து மிஸ் பண்ணுவீங்க கண்டிப்பாக. இதுலலாம் பார்த்தீங்கன்னா வந்து முக்கியமாக வந்து bigg boss ரிவ்யூவர்ஸ் இவங்க தான் கண்டென்ட் இல்லாமல் ரொம்பவே தவிப்பாங்க. இதில் வேறு நான் வேறு புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், என்ன பண்ணுறதுனே தெரியலை. ஏதோ நம்மளால் பண்ணுறதை பண்ணுவோம் அப்படின்ட்டு தான் இந்த ரிவ்யூ பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா pavithra வந்து இந்த ரீசெண்ட் டேஸில் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஜாக்லின் சௌந்தர்யா அவங்கள பற்றி ரொம்ப ஒரு ட்ரூவான ஒரு விஷயங்களை சொல்லியிருக்காங்க. சௌந்தர்யா பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுமே pavithra சொன்ன ஒரே ஒரு வார்த்தை என்னென்னா, அவங்க வந்து ரொம்பவுமே வந்து ஜென்யூனான ஒரு பர்சன். இந்த வீட்டிலே வந்து நான் வந்து ரொம்ப நம்பினது வந்து சௌந்தர்யா தான். அவள் வந்து உண்மையாலுமே இந்த மாதிரி தான், அவளோட ரியாக்ஷனும் சரி, அவள் வந்து பண்ணுற எல்லா விஷயமே வந்து ரியலாக தான் அந்த வீட்டில் இருந்திருக்குங்கிற ஒரு உண்மையை வந்து உடைச்சி சொல்லியிருக்காங்க. ஜாக்லின் வந்து ரொம்பவுமே ஒரு போல்டான ஒரு பர்சன். கேம் வந்துட்டு அவங்கள வந்து அடிச்சுக்க ஆளே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க. முத்துக்குமரனை பற்றி ஒரு விஷயம் சொன்னாங்க. முத்துவை கண்டாலே வந்து நான் வந்து 10 அடி தள்ளியே தான் நிற்பேன் அப்படின்ட்டு வந்து முத்து மேலே உள்ள ஒரு சின்ன ஒரு அந்த பாசம், அன்பான ஒரு பையன்னு சொல்லுவாங்களே, அதையும் வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க. தீபக் பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னதுமே வந்து தீபக் அண்ணா வந்து பேசுகிறது வந்து அவர் வந்து எப்போவுமே வந்து டெரராக கோவமாக பேசுகிற மாதிரி தான் இருக்கிற மாதிரி எல்லாருக்கும் தெரியும். ஆனால் வந்து அவர் பேசுகிறதே சாதாரணமாக பேசுகிறதே அப்படி தான், ரொம்ப ஒரு நல்ல பர்சன் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. bigg boss சீசன் 8 வந்து ஒரு சைலண்டான ஒரு பொண்ணாக வந்து ஃபைனலிஸ்ட்டாக வந்து இவ்வளோ தூரம் வந்து மக்கள் மனசை வென்று இதில் வந்து ஒரு ஒரு அவங்களுக்கான ஒரு இடத்த பிடிச்சிருக்கிறதுக்காக வந்து pavithraவுக்கு வந்து கங்க்ராச்சுலேஷன்ஸ். இதை பற்றின கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Bye guys.